இப்போ கடவுள்கிட்ட நான் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் வந்து பலித்தமாகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வைக்கிறாங்க சார். இப்போ கடவுள்கிட்ட நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல் அப்படியே நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் சார்?
எங்களுக்கு நிறைய தங்கம் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னாக்கா கடவுளுக்கு நீங்கள் தங்கத்தை தார வார்க்கணும். அந்த தங்கத்தை நீங்கள் ஒரு மில்லி கூட வைக்கலாம். என்ன ஒன்று, ஒரு சின்ன திருத்தம். எவ்வளோ வைக்கிறீங்களோ அது 100 மடங்கு வரும். ஒரு கிராமம் போட்டு வந்து உண்டியில் போட்டு வந்துட்டா 100 கிராம் கிடைக்குது. எனக்கு திருப்பி உண்டியிலேருந்து 100 கிராம் வரும், சேர்ந்ததுக்கப்புறம் வரும். அந்த ஒரு கிராமை அம்பாளுக்கு மூக்குத்தி செஞ்சு கொடுத்துருங்க. நாங்கள் 4 கிராம் கொடுப்போங்க, 4 கிராம் செய்யுங்க. இல்லைங்க, அதெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஒரு 20 கிராம் போடலான்னு ஐடியா வச்சுருக்கிறோம். நெக்லஸ் போட்டுருங்க. நீங்கள் போட்டு தான் பாருங்களேன், செஞ்சு தான் பாருங்களேன். எனக்கு வந்து என் மகளுக்கு திருமணம் ஆகணும், உனக்கு நான் மூக்குத்தி இதை போடுறேன், அப்படி வேண்டுதல் வைங்க.
ம்
அப்போ ஒரு சங்கல்பம், இதுக்கு பேர் தான் சங்கல்பம். ஒரு கோயில் கோபுரம் இருக்குது. இந்த கோபுரம் இதான் கோயில். கோபுரம் இங்கேருந்து இவ்வளோ நீட்டுக்கு இருக்குது. இந்த கோபுரம் அந்த கோயிலேருந்து அந்த நிழல் வெயில் அடிக்குது. இந்த நிழல் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 90 டிகிரிக்கு வருவாங்க. அப்போ இங்கே கோயில் இருந்ததுனாக்கா இந்த இப்படி போயிட்டு அதனுடைய இது வந்து பார்த்திங்கனாக்கா 500 மீட்டர் தொலைவுக்கு வந்துட்டு சுற்றி வீடு இருக்கக்கூடாது.
ம்
இது அந்த காலத்தில் இருந்துச்சு. அப்படி இருந்துச்சுன்னா கோயிலில் வரவங்க என்னென்ன பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த பிரச்சனையை சுற்றி அவ்வளோ இடம் இருக்கணும். அந்த ப்ராப்ளம் வந்து அந்த கோயிலை சுற்றி அங்கே இருக்கும், அந்த கோபுரத்தினுடைய நிழலை சுற்றி இருக்கும்.
FORMAT NUMEROLOgy நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவில் நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகா தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து நேயர்கள் வந்து உங்ககிட்ட கேள்விகளாக கேட்க சொல்லி கமெண்ட்ஸ்லேயும் சரி ஃபோன் கால்ஸ்லேயும் சரி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க சார். அதில் வந்து நான் வந்து கடவுளை உணரணும், கடவுளை வந்து நான் வந்து என் கூட இருக்கிறார் அப்படின்றத நான் ஃபீல் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? ஏற்கனவே முந்தைய பதிவுலலாம் சார் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து படையல் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத பற்றிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ கடவுள்கிட்ட நான் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் வந்து பலித்தமாகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வைக்கிறாங்க சார். இப்போ கடவுள்கிட்ட நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல் அப்படியே நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் சார்?
பொதுவாக நமக்கு தேவை என்னவோ அது நமக்கு அப்படியே திருப்பி கிடைக்கணும்.
ம்
நம்ம வேண்டப்படுறது நமக்கு வேணும்.
ஆமாம்.
நம்ம எதுக்காக வேண்டுறோமோ அது நமக்கு வேணும்.
ம்
அப்படின்னா இப்போது நம்ம எதை வச்சு வேண்டுறோமோ அது கிடைக்கும் அப்படிங்கிற போல்.
ம்
இப்போது உதாரணத்துக்கு இப்போது எங்களுக்கு நிறைய தங்கம் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கனாக்கா கடவுளுக்கு நீங்கள் தங்கத்தை தார வார்க்கணும்.
ஓகே.
அப்படின்னாக்கா ஏங்க நாங்கள் இவ்வளோ தங்கம் வாங்கியா பண்ண அப்படிலாம் அர்த்தம் கிடையாது. தங்கம்லாம் வந்துட்டு அது ஒரு அதனுடைய பவரே வேறு. அது
ம்
அந்த தங்கத்தை நீங்கள் ஒரு மில்லி கூட வைக்கலாம். என்ன ஒன்று, ஒரு சின்ன திருத்தம், எவ்வளோ வைக்கிறீங்களோ அது 100 மடங்கு வரும். திரும்ப
ம்.
1 கிராம் வச்சா 100 கிராம் கைக்கு வரும். எங்க உங்களை நம்பி நாங்கள் வைக்கிறோம், எங்களுக்கு திருப்பி திருப்பி கிடைக்குமா? எங்க இது என்ன ஃபைனான்ஸ் கம்பெனி டெபாசிட் போடுறதா இது?
ரிசீட் அட்டமா ஒண்ணு வச்சா நான் தரேன்.
ஒன்று வச்சா நாம் அதை புரிஞ்சிக்கணும். இறைவனிடம் வந்துட்டு நமக்கு அது வேணும் இது வேணும் கேட்குறதெல்லாம் இல்லை. ஆனால் வேண்டுதல்னு சங்கல்பம்னு வச்சா அது கிடைக்கும்.
ம்.
இது சங்கல்பம் வைக்கணும், இதுக்கு பேர் சங்கல்பம். அதனால் வந்துட்டு சரிங்க உங்களை நம்பி ஒரு 10 பவுன் நாங்கள் வச்சு பார்க்குறோம். 10 பவுன்னா எவ்வளவு? 80 கிராம் ஆகுது எங்களுக்கு. அப்போ அது 800 அது மாதிரி அப்படிலாம் போடாதீங்க. இது வெறும் கோல்டுக்கு மட்டும் சொல்லப்படுறதில்லை, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். கோல்டுனா யாருக்கு பிடிக்காது அப்படிங்கிறத முதல்ல கோல்டை சொன்னேன். அப்புறம் வெள்ளியும் அதே தான்.
ம்.
நீங்கள் வெள்ளியே சொல்லுங்கள், அதை கூட நாங்கள் ஈஸியாக வச்சுருவோம் அப்படி கூட நீங்கள் சொல்லிக்கலாம். வெறும் கோல்டு வெள்ளியோடு போல். விவசாயிங்க விவசாய பொருள், உணவுப் பொருள். நீங்கள் அரிசி தான் போகம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, அரிசியை வச்சு பண்ணுறீங்கன்னா, விளைச்சல் பண்ணுறீங்கன்னாக்கா, கோயிலுக்கு 1 கிலோ அரிசியை தானமாக கொடுத்துருங்க, 100 கிலோ அரிசி வரும். வெண்டைக்காய் பண்ணுறீங்க, 1 கிலோ வெண்டைக்காய் கொடுங்க, 100 கிலோ வெண்டைக்காய்க்கு போகம் வரும். இதுக்கு அர்த்தம் இப்படி தான், நீங்கள் இப்படி தான் புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் கொடுப்பாருனாக்கா முதல்ல சொல்ல மாதிரி டெபாசிட்டாக இது இவ்வளோ போட்டாக்கா டெபாசிட் ரிட்டர்ன் இவ்வளோ கிடைக்குன்றது அர்த்தம் இல்லை. இதை சொல்கிறதுக்கு அப்படி சொல்லி இப்படி வரேன். நாம் இறைவனுக்கு எவ்வளோ வைக்கிறோமோ எவ்வளோ பண்ணுறோமோ 100 மடங்கு நம்ம கொடுப்பாருன்னு அர்த்தம்.
ம். ஏன்னா மதுரையில இருக்கக்கூடிய அழகர் கோயில்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அழகர் கோயிலுடைய அந்த மண்டபங்கள்ல நிறைய இடங்கள்ல வந்து மூட்டை மூட்டையா நெல் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணமா சார்?
இதுதான் சீக்கிரட்டு. ஏன்னா சில விஷயங்கள்லாம் வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு பெரியவங்க முன்னோர்கள் எல்லாம் வந்துட்டு சில விஷயத்தை சொல்கிறது இல்லை அவங்க.
ம்.
ஆனால் இதுதான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, அதுக்கு பதில் அதுதான். அவங்க வந்துட்டு 10 கிலோ அரிசியை கோயிலுக்கு தானம் கொடுப்பாங்க. 10 கிலோ அரிசினா என்னாச்சு? அது எத்தனை மடங்கு ஏறுது? அது வந்து மூட்டை மூட்டையாக வந்து கொட்டிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு.
ம்.
அது வந்துடும் போகம் தானாக வந்து குமிஞ்சு போயிடும். நான் உதாரணம் தான் 1 கிலோ சொன்னாங்க, 1 கிலோ கொடுக்குறதா ஒரு மூட்டையை போடுங்க. அந்த மூட்டை எத்தனை கிலோன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அது 5 கிலோ இருக்குது, 10 கிலோ இருக்குது. ஆனால் கோயில் முன்னாடி போயிட்டு அப்படிலாம் பார்க்கக்கூடாது. எல்லாம் இப்போ சராசரின்னு பார்த்தா 75 கிலோ 100 எவ்வளோன்னு வச்சுக்கிறீங்களே. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு 100 மடங்கு வரும். அது எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். அது நீங்கள் விவசாயிகளுக்கு எடுத்துக்கிட்டால் அரிசின்னு எடுத்துக்கலாம். அடுத்துட்டு வெஜிடபிள்ஸ் விளைச்சல் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன காய்கறி பண்ணுறீங்க, காய்கறிக்கு கத்திரிக்காவா நீங்கள் 1 கிலோ போட்டால் 100 கிலோ, 10 கிலோ போட்டாக்கா 10,000 வந்துடும்.
ம்.
இப்படியே பன்மடங்கு நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, அது எல்லாத்துக்கும் பொருந்துது. அது இறைவனிடம் வந்துட்டு நாம் எதை கேட்குறோமோ ஒரு சங்கல்பமாக வைக்கணும்.
ம். ம்.
நீங்கள் பாட்டு வச்சுட்டு பாட்டு அப்படி அப்படி வச்சுட்டு அப்படி போயிட்டு இருக்கக்கூடாது. அங்கே போய் அவர்கிட்ட வந்துட்டு என்னுடைய நான் செய்கிற விவசாயம் கத்திரிக்காய் விவசாயம் பண்ணுறேன், உன்னால் கொடுக்கப்பட்ட இந்த கத்திரிக்காய் திருப்பி உனக்கே கொடுக்குறேன், அது நீ பெற்று நீ மட்டுமே பெற போறிய, அது திருப்பி வசதி இல்லாதவங்களுக்கு சாப்பாடாக தான் போக போகுது. அது கத்திரிக்காய் வேறு எதுவும் போக போகுது, சமைச்சு திருப்பி அன்னதானமாக போக போகுது.
ம்.
இப்படி தான் அது. அப்போ அது வந்து அன்னதானம் திருப்பி பெருகணும். அப்போ இவரை பெருக்கி விட்டால் தானே அன்னதானம் பெருக்கும். இப்படி தான் எடுத்துக்கிறணும் ஒழிய, முதல்ல நான் சொன்ன மாதிரி நீங்கள் அப்படி நினச்சிக்கூடாது. ஒன் சைடு திங்க் பண்ணிடாதீங்க. உடனே ஏதாவது பிளான் பண்ணிட்டு அப்படிலாம் பண்ணுறாதீங்க. ஆனால் அதை முதல்ல சொன்ன நீங்கள் கேட்ட மாதிரி அழகர் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஒருத்தர் ஒரு லாரியை அனுப்புவார், ஒருத்தர் 10 லாரி அனுப்புவார், அது பாட்டு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைங்க, இன்றைக்கி எங்கள் கிராமத்தில் வந்து நிறைய கோயிலுக்கு எல்லாம் அவங்க பாட்டுக்கிட்டு ஒரு 5000 பேர், 2000 பேர், 10,000 பேர் சமைப்பாங்க ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கோயில் இதுக்கு.
ம்.
நீ ஒரு லாரி அமுச்சு விட்டுரு அரிசியை, நீ ஒரு லோடு கத்திரிக்காய் அமுச்சிரு அப்படின்னாக்கா அது அவங்களுக்குள்ளே பேசப்பட்டதாக இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே அவங்க இந்த செயலெலாம் செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
அவங்கள பன்மடங்கு தூக்கி விட்டுருக்கு. அவர் கொடுத்தது அவருக்கே செய்யலாங்கிறது. இது எப்படிங்கிறது யாரும் சொல்லலை. இப்போ இந்த யூடியூப்புங்கிறது நிறைய விஷயத்தை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்குது, நிறைய விஷயத்தை எல்லாம் சொல்லப்படுகிறது. எது எதெல்லாம் சரி, எது எதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அப்படி தான் அதை நீங்கள் எடுத்துக்கிறணும், அப்படி தான் யூஸ் பண்ணணும், அப்படி தான் பயன்படுத்தணும். அதுமாதிரி முதல்ல கோல்டு சொன்னீங்கல்ல, நீங்கள் 1 மில்லி வைங்க, 100 மில்லி வந்துடும். 1 கிராம் வைங்க, 100 வந்துடணும். இப்போ இதை போயிட்டு படைச்சிட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடுறதுக்கு இல்லை. இந்த 1 கிராமை கூட நீங்கள் அம்பாளுக்கு சாத்துறீங்கன்னாக்கா ஒரு மூக்குத்தியாக செஞ்சு கொடுத்துடலாம்.
ம்.
அது நீங்கள் இப்படி தான் எடுத்துக்கிறணும். அதை 1 கிராமை போட்டு வந்து உண்டியில் போட்டு வந்துட்டா 100 கிராம் கிடைக்குதுன்னா திருப்பி உண்டியிலேருந்து 100 கிராம் வரும், சேர்ந்ததுக்கப்புறம் வரும். அந்த 1 கிராமை அம்பாளுக்கு மூக்குத்தி செஞ்சு கொடுத்துருங்க. நாங்கள் 4 கிராம் கொடுப்போங்க, 4 கிராம் செய்யுங்க. இல்லைங்க, அதெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஒரு 20 கிராம் போடலான்னு ஐடியா வச்சுருக்கிறோம். நெக்லஸ் போட்டுருங்க. நீங்கள் போட்டு தான் பாருங்களேன், செஞ்சு தான் பாருங்களேன். எனக்கு வந்து என் மகளுக்கு திருமணம் ஆகணும், உனக்கு நான் மூக்குத்தி இதை போடுறேன், அப்படி வேண்டுதல் வைங்க.
ம்.
அப்போது ஒரு சங்கல்பம், இதுக்கு பேர் தான் சங்கல்பம். சங்கல்பன்றது கோரிக்கை. நீங்கள் அதை வைக்க, அதுக்காக நீங்கள் வந்து 100 மடங்கு எனக்கு கொடுங்கன்னு கேட்காதீங்க. 100 மடங்கு கிடைக்கும்னு அர்த்தம்.
நம்புங்க. நம்பிக்கை.
நம்புங்க, நம்பிக்கை வைங்க. ஏன்னா கடவுள் வந்துட்டு அளந்தெல்லாம் கொடுக்க மாட்டார்.
ம்.
மனசை தான் அளந்து கொடுப்போம், கடவுள் அளந்து கொடுக்க மாட்டார்.
அதனால் வந்து நீங்கள் இதை செய்கிறீங்க, அது அவங்கவுங்க தொழிலை பொறுத்து. அவங்கவுங்க நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதை நீங்கள் இப்படியே தான் செய்யணும். நீங்கள் பாட்டு கோயிலில் போய்ட்டு 1 கிலோ அரிசி வச்சுட்டு வந்துட்டாங்க, திரும்பி பார்த்தீங்கன்னா போன மாதம் 1 கிலோ வச்சு நான் எங்கள் வீட்டுக்கு 100 கிலோ வரலையே அப்படிலாம் கேட்காதீங்க.
<laughs>
இப்படி ஒரு சங்கல்பம் வச்சுக்கிட்டு வைக்கணும். நான் முதல்ல சொன்ன பாருங்கள், சங்கல்பம் வச்சுட்டு வைக்கும் போகும்போது தான் உனக்கு நான் இப்போ வந்துட்டு 100 கிலோ அரிசி கொடுத்துருக்குறேன், இது அன்னதானமாக போய் இதை வந்துட்டு 1000 பேர் சாப்பிடணும், நான் திருப்பி 1000 பேருக்கு வந்துட்டு அன்னதானம் போடணும், அதுக்கு உண்டானதை எனக்கு கொடு.
ம்.
இதுதான் சங்கல்பம். நீ அதை கொடுன்னு கேட்கும்போது அவர் எப்படி கொடுத்து தானே ஆகணும். ஏன்னா அவர் கோயிலுக்கு அன்னதானம் போடணும் இல்லையா?
ம்.
அப்போ உங்களுக்கு திருப்பி வரும். இப்போ 1000 வந்தனாக்கா நீங்கள் 1000 மூட்டை அரிசி அனுப்பு, நான் 10,000 பேருக்கு அன்னதானம் போடணும், இப்படி கேட்டுக்குங்க. அப்போ ஒரு சங்கல்பத்தோடு வச்சுட்டு வந்துருங்க கடவுள்கிட்ட. அந்த சங்கல்பம்னு போட்டிங்கனாக்கா அது சொல்லப்படாத ஒரு முடிச்சு, இறைவன் முடிச்சு. அது முடிச்சு இறைவன் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு அவுக்காமல் விட மாட்டார். உங்கள் முடிச்சு அவுத்து விட்டு உங்களை அனுப்பி விட்டுருவார். நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்படி கொடுக்கப்படுறது தான் பெரிய பெரிய கோயிலில், பெரிய பெரிய கிராமத்தில் இன்றைக்கி நடக்குது. அது சொல்லப்படலை, யூடியூப் மூலமாக சொல்லப்பட்டிருக்குது.
சரி, இப்போ வந்து இதில் வந்து விவசாயிகளுக்கு ஒரு சந்தேகம் வரும்.
இனிமேல் எல்லாரும் செய்வீங்க நினைக்கிறேன்.
சார், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சங்கல்பத்தை வந்து நாங்கள் வைக்கிறோம், இதை இறைவனுக்கு படைக்க போகிறோம் அப்படின்றப்போ எங்களுக்கு வந்து இந்த இயற்கை பேரிடர்கள்லேருந்து எங்களுடைய பயிர்கள் வந்து தப்பிக்கிறதுக்கு இறைவன் வழிவகுத்து கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாரா சார்?
இயற்கை பேரிடரிலிருந்து எங்களை காப்பாற்றணும்.
ம்.
நல்ல கேள்வி தான். சில நேரத்தில் வந்துட்டு சக்தி எதுக்கு இருக்குன்னாக்கா எல்லாத்தையும் விட இயற்கை உள்ளதுக்கு எப்பவுமே சக்தி அதிகம்.
ம்.
இப்போது தண்ணி இருக்குது, தண்ணிங்கிறது பார்த்தா ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்படி எவ்வளோ நாளும் எடுக்கலாம் வைக்கலாம். அது உண்மையிலே வெறும் தண்ணி தான் அது. ஆனால் அது டென்சிட்டிவ், அது
ம்.
டென்சிட்டினா அடர்த்தி அதிகம் அதுக்கு. அதனால் பாருங்களேன், ஒரு ஃப்ளட்டு ஒரு வெள்ளம்னு வந்துன்னு பாருங்களேன், எவ்வளோ பெரிய இரும்பு, எவ்வளோ பெரிய மிஷினை தான் தூக்கிட்டு போயிருந்தா இல்லைங்களே. ஒரு பில்டிங் அடித்து தூக்கிட்டு போயிருதுல. அப்போ டென்சிட்டினால மட்டும்தானே தூக்க முடியும். இயற்கை பேரிடும் எல்லாம் கலந்தது தான் இயற்கையோடு ஒன்றி போனது. நாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும், அது இருக்கிற இடத்துல நாம் போய் இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இப்படி சொன்னால் எல்லாத்துக்கும் புரியும். காடு இருக்குது, நான் இருக்கிற இடத்துல புலி சிங்கெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சில பேர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, டிவிலெல்லாம் பார்க்குறோம்.
ம்.
இவர் இருக்கிற இடத்துல புலி சிங்கம் இல்லை, புலி சிங்கிற இடத்துல இவர் போய் வீடு கட்டியிருக்கு. யானை இருக்கிற இடத்துக்கு வந்துருச்சு,
ஆமாம், எல்லாம் காடுகளுக்குள்ளே நம்ம போயிட்டோம்.
நம்ம போயிட்டோம். அது மாதிரி நமக்கும் அந்த இயற்கை சம்மந்தப்பட்டது. இப்போ கடலில் நமக்கு வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணுன்றது. இப்போ உதாரணம் இப்படி சொன்னால் எல்லாத்துக்கும் புரியும். ஒரு கோயில் இருக்குது, ஒரு கோயில் கோபுரம் இருக்குது. இந்த கோபுரம் இதான் கோயில், கோபுரம் இங்கேருந்து இவ்வளோ நீட்டுக்கு இருக்குது. இந்த கோபுரம் அந்த கோயிலேருந்து அந்த நிழல் வெயில் அடிக்குது. இந்த நிழல் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90 டிகிரிக்கு வருவாங்க. அப்போ இங்கே கோயில் இருந்ததுனாக்கா இந்த இப்படி போயிட்டு அதனுடைய இது வந்து பார்த்திங்கனாக்கா 500 மீட்டர் தொலைவுக்கு வந்துட்டு சுற்றி வீடு இருக்கக்கூடாது.
ம்.
இது அந்த காலத்தில் இருந்துச்சு. அப்படி இருந்துச்சுன்னா கோயிலில் வரவங்க என்னென்ன பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த பிரச்சனையை சுற்றி அவ்வளோ இடம் இருக்கணும். அது அங்கேயே அந்த ரவுண்டு அந்த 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 ப்ராப்ளம் வந்து அந்த கோயிலை சுற்றி அங்கே இருக்கும். அந்த கோபுரத்தினுடைய நிழலை சுற்றி இருக்கும். திருப்பி இந்த தீபம் போட அதை போட போடும்போது அது திருப்பி அது உள்ளே இழுத்து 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 அதை ஸ்டோர் பண்ணுற இது ஸ்டோரேஜ் உள்ள இடம் மாதிரி அது.
ம்.
அதை சக் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை தீர்த்து விடும். ஆனால் இப்போது கோயில் வாசல் இருக்குனாக்கா அடுத்த வாசலே இவங்க வீடு இருக்குது.
ம்.
நான் கோயில் பக்கத்திலே இருக்கிறேங்க, தினமும் கோயிலுக்கு போகிறீங்க, அவ்வளோ பிரச்சனை. பிரச்சனை உனக்கு இருக்க தான் செய்யும், ஒன்று தான் இருக்கக்கூடாதுன்னு அந்த காலத்தில் சொல்லிட்டாங்க. நம்ம அதுக்கு தெரியாது, புரியல, தெரியல. அப்போ ரெண்டும் வராதனால அந்த அளவு நடக்குது. அதே மாதிரி கடல்னு சொல்லி ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது.
ம்.
அவ்வளோ டிஸ்டன்ஸு தள்ளி இருந்துச்சுனாக்கா அந்த ப்ராப்ளம் இருக்காது. அப்போ பேரிடர்லாம் சில நேரத்தில் வருதுனாக்கா அதை தாண்டி தான் ஒரு டிஸ்டன்ஸ் அது அதுக்கு ஒன்று இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உலகம்னு பார்த்தீங்கன்னாக்கா நீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3ல் ஒரு பகுதி தான் நிலம், மீதி 3 பகுதி வந்து தண்ணீர் இருக்கணும் தான் வந்து இறைவன் படைத்த நியதி. அப்படி தானே?
ம். ஆமா.
ஆனால் அப்படியா இருக்குது? இப்போது 3ன்றது 4ல் ஒரு பகுதியாக மாறி போயிடுச்சு.
ம்.
அப்போ மீதி ஒரு பகுதியை நாம தான் எடுத்துக்கிட்டோம். அப்போ இந்த பேரிடர் வரும்போது அந்த ஒரு பகுதியை அதுக்கு உண்டான இடத்துல தான் அது வருது.
ம்.
ஆனால் நாம் அங்கே வீடு கட்டிட்டோம். இப்போ நாம் இருக்கிற இடத்துல அது வருது, ஃப்ளட்டு வருது அப்படின்னு நாம் சொல்லிக்கிறோம். அது ஆனால் இயற்கை பேரிடரை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டாக தான் செய்யுது. நாம் அங்கே போய் இருந்ததுனால நமக்கு அஃபெக்ட் ஆகிறோம். அது மாதிரி நீங்கள் கேட்ட கேள்விக்கு பேரிடரும் கேட்டாக்க வராமல் இருக்குமா அப்படின்னாக்கா, அது இடத்துல நாம் போய் இருக்கும்போது ஆக்குப்பை பண்ணதுனால அது வருது. அதுதான் உண்மை. அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். ஒரு விளக்கமே பெரிய எக்ஸ்பிளனேஷன் பெருசாகவே கொடுத்துருக்குறேன். தண்ணி வந்து உலகத்தில் 3ல் ஒரு பகுதி தான் இருக்க வேண்டுங்கிறது நியதி. ஆனால் இப்பொழுது 4ல் ஒரு பகுதியாக மாறி போயிடுச்சு. திருப்பி 3ல் ஒரு பகுதி ஒரு நாள் வரத்தான் போகுது. அது இப்போ தேவையில்லை, அது வரும்போது பார்த்துக்கலாம். அப்போ பேரிடர் வந்து வர வைக்கணுங்கிறது இறைவனுடைய ஆசை இல்லை. இயற்கைக்காக சிலது ஒரு நீதி இருக்குது, மனிதனுக்கு ஒன்று இருக்குது. அது வேலையை அது பார்க்குது, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். அது பார்க்குற இடத்துல நம்ம இருக்கிறதுனால நம்ம அஃபெக்ட் ஆகிறோம். நாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கிட்டாக்கா அது இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு அது பேசாமல் போயிடும். நாம் அது இல்லாதனால நம்ம அந்த இடத்துல நிற்கிறதுனால நம்ம மனிதர்கள் பாதிக்கிறாங்க. இதுதான் ஃபேக்ட்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து இந்த ஒரு விஷயம் பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து வீட்டில் தோட்டம் வச்சிருந்தா கூட இனிமேல் வந்து சங்கல்பமா வந்து இறைவனுக்கு படைக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கண்டிப்பா இந்த ஒரு பதிவு ஏற்படுத்தியிருக்கும் சார்.
ஸோ
ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவா இருந்தது. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.